நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் மூவாயிரம் ரூபாய் முதல் ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பற்றி சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக இபிஎஸ் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் எந்த வகையில் இந்த மூவாயிரம் ரூபாய் முதல் ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் கணக்கீடு பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் புதிய ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதா, இதற்கான நிபந்தனைகள் வழிகாட்டு நெறிமுறைகள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது ஓய்வூதியர்கள் சார்பில் இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்குவது பற்றிய கோரிக்கைகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என்பது சார்ந்த முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ வாரியத்தின் பெரிய கூட்டம் இந்த மாதம் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பில் பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் பெற வேண்டிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் குறித்து முடிவு எடுக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. இபிஎஸ் ஓய்வூதிய நிதியின் இபிஎஸ் பென்ஷன் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. தற்போது இபிஎஃப்ஓ குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் நாடாளுமன்ற நிலைக்குழு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாயாக உயர்த்த பரிந்துரைத்தது. இருப்பினும் இபிஎஸ் ஓய்வூதிய நிதியின் ஓய்வூதியதாரர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ள ரூபாய் மூவாயிரம் ஓய்வூதிய தொகையை மிகவும் குறைவாக உள்ளது என கூறி ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று கோரி வருகின்றனர். ஓய்வூதிய திட்ட வாரிய உறுப்பினர்களும் பாரதிய மஸ்தூர் சங்கமும் பணி ஓய்வுக்கு முன் பணியாளரின் கடைசி ஊதியத்தின்படி ஓய்வூதியத்தை நிர்ணயிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது கடந்த ஐந்து ஆண்டுகளில் சராசரி சம்பளம் இபிஎஸ் ஓய்வூதிய நிதி இந்த கணக்கீட்டிற்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. எனினும் தொழிலாளர் அமைச்சகர் அமைச்சகம் அவ்வப்போது அவ்வாறு செய்ய இயலாது என்றும் தெரிவித்துள்ளது. இபிஎஃப்ஓவின் கீழ் வருங்கால வைப்பு நிதியை பெறும் அனைத்து சந்தாதாரர்களும் பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் உறுப்பினர்களாகிறார்கள். இதில் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையின் பணிபுரிபவர்களுக்கு ஐம்பத்தி எட்டு வயதிற்கு பின் ஓய்வூதியம் கிடைக்கின்றது. இந்த பணியாளர் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றுவது கட்டாயமாகும். ஒரு பணியாளர் பணியாளர் வருங்கால வைப்பு நிதியின் உறுப்பினர் ஆகும்போது அவர் இபிஎஸ் ஓய்வூதிய நிதியிலும் உறுப்பினராகிறார். இபிஎஃப் உறுப்பினர்கள் தங்கள் ஊதியத்தில் பனிரெண்டு சதவீதத்தை இபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்கிறார்கள். அதே அளவு தொகையை நிறுவனமும் டெபாசிட் செய்கிறது. நிறுவனத்தின் பங்களிப்பில் எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பணியாளர்களின் ஓய்வூதிய திட்டத்திலும் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் பணியாளர்களின் வருங்கால வைப்பு நிதியிலும் டெபாசிட் செய்யப்படுகின்றன.
இபிஎஸ் ஓய்வூதிய நிதி கணக்கீட்டிற்கான பங்களிப்பு சம்பளத்தில் எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதமாக உள்ளது. ஆனால் தற்போது ஓய்வூதியம் வழங்கப்படுவதற்கான அதிகபட்ச ஊதியம் அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் ரூபாயாக உள்ளது. இதன் காரணமாக அதிகபட்ச ஓய்வூதிய பங்கு மாதம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயாக இருக்கும். இதன் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாய் மற்றும் அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். இபிஎஸ்ஸின் கீழ் விதவை ஓய்வூதியம், குழந்தைகள் ஓய்வூதியம் என ஏழு வகையான ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றன. ஒரு ஊழியரின் பணியில் இருக்கும்போது ஐம்பத்தெட்டு வயதிற்கு முன் இறந்தால் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் கிடைக்கும். குறைந்தபட்ச ஓய்வூதியத்தின் வரம்பை தற்போதுள்ள ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என ஊழியர்கள் கோரி வருகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.